எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Thangadurai ஜோக்குகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
Kadi joke ஒன்று. மட்டன் பிரியாணியில் சிக்கன் இருக்காது, ஆனால் சிக்கன் பிரியாணியில் முட்டை இருக்கும். ஏன்? பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுக்கு, சாப்பிட்றதுக்கு தான். Kadi jokes இரண்டு. ஒருத்தன் புதுசாக ஒரு பில்டிங் கட்டினான். அந்த பில்டிங்கில் ஒம்பது மாடிக்கு பெயிண்ட் அடித்தானா, ஆனால் பத்தாவது மாடிக்கு பெயிண்ட் அடிக்கவே இல்லையா. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அது மொட்டை மாடியாம். Kadi jokes மூன்று. ஒரு குடும்பத்தில் அக்கா, தங்கச்சி, அம்மா இவங்க மூணு பேரும் ஒரு பல்பை பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்களாம். ஏன்? ஏன்னா அது சீரியல் பல்பாம். Kadi jokes நான்கு. ஒருத்தன் எப்போவுமே வாட்ஸ்அப் வீடியோ பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பானாம். ஆனால் அவன் யார் ஸ்டேட்டஸ் போட்டாலும் பார்க்கவே மாட்டானாம். ஏன்? ஏன்னா அவன் யார்கிட்டையும் ஸ்டேட்டஸ் பார்த்து பழக மாட்டானாம். Kadi jokes ஐந்து. கடல் தண்ணி ஏன் உப்பு கரிக்குதுன்னு தெரியுமா? உங்களுக்கு இதுக்கான பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தித்திப்பாக இருந்தால் ஈ மொய்க்கும்ல, அதனால தான் உப்பு கரிக்குது. Kadi jokes ஆறு. ஒருத்தன் ரொம்ப நாளாக கடவுள்கிட்ட வரம் கேட்டுகிட்டே இருந்தானாம். அவரும் வரம் கொடுக்கவே இல்லையாம். ஒரு நாள் அவன் தூங்கிட்டு இருந்தானாம். அப்போ திடீர்னு அவனை எழுப்பி கடவுள் வரம் கொடுத்துட்டாராம். உடனே அந்த வரத்தை வாங்கிட்டு நேராக சூப்பர் சிங்கருக்கு போயிட்டானாம். ஏன்? அவர் கொடுத்தது நாதஸ்வரமா. Kadi jokes ஏழு. ஒரு குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு போனாங்களாம். அதில் அவங்க சின்ன பையன் மட்டும் கல்யாணத்துக்கு பைனாக்குலர் எடுத்துகிட்டு வந்தானாம். ஏன்? கல்யாணத்துக்கு தூரத்து சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்கன்னு அவங்க சொன்னாங்களாம். அவங்கள பார்க்க தான் பைனாக்குலர் எடுத்துகிட்டு வந்தானாம். Kadi jokes எட்டு. ஒரு பையனுக்கு கையில் ஆறு விரல் இருந்துதான். அவனை எல்லோரும் விமலு விமலுன்னு கூப்பிட்டாங்களாம். ஏன்? ஏன்னா அவன் பேர் விமலா. Kadi jokes ஒம்பது. ஒருத்தன் புதுசாக ஒரு நாற்காலி வாங்கிட்டு வந்தானா. அதை வீட்டில் வச்சுட்டு சாப்பிட போனானா. சாப்பிட்டு வந்து பார்த்தானா அந்த நாற்காலியை சுற்றி ஒரே எறும்பாக இருந்துதான். ஏன்?
ஏன்னா அது சக்கரை நாற்காலியாம். Kadi jokes பத்து. ஒரு ஃப்ளைட்டில் தமிழ்நாட்டுக்காரன், ஆந்திராக்காரன், கிந்திக்காரன் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு எல்லோருக்கும் பசி எடுத்துச்சான். தமிழ்நாட்டுக்காரன் பொங்கல் சாப்பிட்டானா, ஆந்திராக்காரன் இட்லி சாப்பிட்டானா, கிந்திக்காரன் மட்டும் வடை வாங்கி சாப்பிட்டானா. ஏன்? ஏன்னா அவன் வட இந்தியாக்காரனா. Kadi jokes பதினொன்று. நாலு பூனைங்க ஹோட்டலுக்கு சாப்பிட்லான்னு கிளம்பி போச்சுது. அதில் மூணு பூனை மூஞ்ச மூடிக்கிட்டே போச்சுதான். ஒரே ஒரு பூனை மட்டும் மூஞ்ச எல்லாருக்கும் காட்டிக்கிட்டே தெரிகிற மாதிரி போச்சுதான். ஏன்? ஏன்னா அது காட்டு பூனையாம். அதனால தான் தான் மூஞ்ச எல்லாருக்கும் காட்டிக்கிட்டே போச்சுதான். Kadi jokes பதினெண்டு. ஒருத்தன் ஆஸ்திரேலியாவில் புதுசாக வீடு கட்டினானா. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் அன்னைக்கு வீடை ஓப்பன் பண்ணி லைட்டெல்லாம் போட்டானா. ஆனால் லைட் எரியவே இல்லையா. ஏன்? ஏன்னா அவன் லைட்டை கீழே போட்டானா, அதனால எரியவே இல்லையா. Kadi jokes பதிமூன்று. ஒரு நடிகனால் எல்லா வேஷமும் போட முடியுமா? ஆனால் ஒரே ஒரு வேஷம் மட்டும் போட்டு நடிக்கவே முடியாதான். அது என்ன வேஷம்? கிரகப்பிரவேசமா. Kadi jokes பதினான்கு. ஒரு திருடன் ஒரு கோயில் சுவரேறி குதிச்சு உள்ளே போய் நகையெல்லாம் திருடிட்டு இருந்தானா. அப்பொழுது ஐயர் பார்த்து விட்டாரா. ஐயர் பார்த்த உடனே அவன் திரும்பி பார்க்காம ஓடிட்டானா. ஏன்? அங்கே இருந்து ஐயர் பிடிச்சிருவார்ல, அதான் ஓடிட்டானா. Kadi jokes பதினைந்து. ஒருத்தன் புதுசாக ஒரு பக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த பக்கெட்டில் தண்ணி பிடிச்சானா. தண்ணி ரொம்பவே இல்லையா. திரும்ப திரும்ப தண்ணி பிடிக்கிறானா, தண்ணி அந்த பக்கெட்டில் ரொம்பவே இல்லையா. ஏன்? ஏன்னா அவன் பக்கெட்டை கவுத்து போட்டு தண்ணி பிடிச்சானா. Kadi jokes பதினாறு. ஒரு திருடன் செயினை எடுத்து கொண்டு போய் அடகு கடையில் வச்சானா. சேட்டு அதை வாங்க மாட்டேன்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டாராம். ஏன் திட்டியிருப்பாரு? ஏன்னா அது கீ செயினா. Kadi jokes பதினேழு. எல்லா ரூம்லேயும் தூங்க முடியும், உட்கார முடியும். ஆனால் ஒரு ரூமில் மட்டும் தூங்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது. அது என்ன ரூம்? வேற ஒன்றும் இல்லைங்க, மஷ்ரூம்.
இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.